வணக்கம். இன்று பிப்ரவரி 16, 2024, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை விரதம். விசும்பின் துளி வீழின் அல்லால்மற் றாங்கே. பசும்புல் தலை காண்பு அரிது. வானத்திலிருந்து மழை துளி வீழ்ந்தால் அன்றி உலகத்தில் ஓரறி உயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. இன்று மாசி 4, காலை 8:45 வரை பரணி, பின்பு கிருத்திகை, காலை 8:55 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 10:30 முதல் 12 வரை, குளிகை காலை 7:30 முதல் 9 வரை, யமகண்டம் மாலை 3 முதல் 4:30 வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை 6:35, சூலம் மேற்கு, சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் சுகம், ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அசதி, கடகம் வேலை, சிம்மம் செலவு, கன்னி சினம், துலாம் புகழ், விருச்சிகம் வெற்றி, தனுசு முயற்சி, மகரம் ஊக்கம், கும்பம் லாபம், மீனம் அறிவு.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சுக்கிரன் ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.